சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்காக கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதனுடைய பேரருளினாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அந்த முயற்சியிலே இந்த ஆண்டு நம்முடைய வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலே 5வது ஆண்டாக நம்முடைய பாபாவுடைய பிறந்த நாளை சீரும் சிறப்புமாக கொண்டாடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே வருகிற 13-4-2019 சனிக்கிழமை அன்றைக்கு காலையிலே நம்முடைய வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலே அபிஷேகம், ஆராதனைகள் என்கின்ற நிறைய நிகழ்வுகள் நடைபெற இருக்கிறது. காலையிலே மதியம் அன்னதானம் இருக்கிறது, பஜனைகள் இருக்கிறது, கூட்டு பிரார்த்தனைகள் இருக்கிறது, அபிஷேகம் இருக்கிறது. இத்தனை நிறைய நிறைய சீரும் சிறப்புமான இந்த விழாவிலே மாலையிலே நம்முடைய கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலே மிகப்பெரிய நம்முடைய நீதிபதி அதாவது ஜோதிமணி அவர்கள் வந்து கலந்து கொள்ள இசைவு தெரிவித்திருக்கிறார்கள். அதுபோலவே மிகப்பெரிய நிறுவனமான மதுரா டிராவல்ஸ் அதிபர் திரு VKT Balan அவர்களும் வருவதாக சிறப்பு சொற்பொழிவு செய்வதாக இசைந்திருக்கிறார்கள். அதுபோல நிறைய அன்பர்கள், சாய் சொந்தங்கள் வந்திருந்து இந்த விழாவினை சீரும் சிறப்புமாக பேரும் புகழுமாக செய்வதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் கூட தான் அருகில் இருப்பவர்கள் வாருங்கள், வெளிநாட்டில் இருப்பவர்கள் பாருங்கள். அதிலே அந்த யாகத்திலும் அந்த நிறைய நிறைய செய்யவிருக்கிற அந்த அன்னதானத்திலும் கலந்து கொள்ளுங்கள். நீங்களும் கூட அன்னதானத்திலே கலந்து கொள்ளலாம், அதிலே வந்து சாப்பிடலாம். அருகில் இருப்பவர்கள் வந்து சாப்பிடலாம். வெகு தூரத்தில் இருப்பவர்கள் அந்த அன்னதானத்திலே கலந்து கொள்வதற்காக பணம் அனுப்பலாம். அதிலே நிறைய விழாக்கள் செய்ய இருக்கிறோம். நிறைய கச்சேரிகள், விழாக்கள், ஆரத்திகள், அன்னதானங்கள், இதுபோல நிறைய சீரும் சிறப்புமான நிறைய நிறைய நிகழ்ச்சிகள் இருக்கிறது. நீங்கள் அதில் கலந்து கொள்ளலாம். அல்லது இந்த யூடியூப் தொலைக்காட்சியின் மூலமாக அதை உங்களுக்காக அளிக்கிறோம். அதை நீங்கள் பார்த்து மகிழலாம். இந்த பிரார்த்தனைகளில் நீங்களும் கூட கலந்து கொண்டு எல்லா விதமான பலனையும் நீங்கள் பெற்றுக்கொண்டு வருகிறீர்கள். நீங்களும் கூட இதை கலந்து கொள்ளலாம். மறாவது நாள், அதாவது 14-4-2019 ஞாயிற்றுக்கிழமை காலையில திருமணத்தடையாகும். யாருக்கெல்லாம் திருமணம் நடக்காமல் நீண்ட காலம் இருக்கிறீர்களோ அவர்களெல்லாம் ஒரு திருமண தடை யாகமாக, சுயம்பர யாகமாக நடத்தியிருக்கிறோம். அதில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். அதுபோலவே அதே நேரத்தில், கிட்டத்தட்ட அதே நேரத்தில் குழந்தை இல்லாமல் இருக்கிற தம்பதிகளுக்காக குழந்தை வரம், அதாவது குழந்தை வரம் யாகம், அந்த யாகத்தை நான் நடத்த இருக்கிறோம். அதிலேயும் கூட நீங்கள் கலந்து கொண்டு புத்திர காமேஷ்டி யாகம் என்று அதற்கு பெயர். அதிலும் கூட நீங்கள் கலந்து கொள்ளலாம். உங்கள் பெயரையும் ராசியும் நட்சத்திரத்தையும் இந்த இரண்டு யாகத்திற்காகவும் நீங்கள் அனுப்பினீர்களானால் கண்டிப்பாக அதிலே உங்கள் பெயரையும் ராசியும் அதிலே தெரிவித்து பகவான் சாய்நாதனுடைய காதுகளிலே அது சென்று அடையும். இந்த நல்ல நாளிலே, அதாவது முதல் நாள் 13-4-2013 அன்றைக்கு பாபாவுடைய பிறந்த நாளாகவும், ஸ்ரீராமநவமி அன்றைக்கும், மறுநாள் 14-4-2019 அன்றைக்கு இந்த திருமணத்தடையாகவும் குழந்தை பாக்கியத்திற்காக நடைபெற இருக்கிற புத்திர காமேஷ்டியாகவும் நடைபெற இருக்கிறது. இந்த இரண்டு தினங்களும் மிகவும் விமர்சையாக நாம் நடத்துவதற்கு எத்தனம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆகையினாலே இதில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் பெயர் ராசியை கொடுங்கள். யாருக்கெல்லாம் வெவ்வேறு பிரார்த்தனைகள் இருக்கிறதோ அந்த பிரார்த்தனைகள் அனைத்தையுமே இந்த எண்ணிற்காக, அதாவது நான் சொல்லவிருக்கிற தொலைபேசி எண், அந்த எண்ணிலே நீங்கள் பதிவு செய்யுங்கள். அதாவது முதல் எண் சொல்கிறேன், கேளுங்கள். 984 அல்ல 9 8608 8608 777 666 777 666. அதே போல 8608 600 400. மறுபடியும் சொல்லுகிறேன், 8608 777 666. அடுத்து 8608 600 400. இதை கமெண்ட் பாக்ஸ்லையும் கூட கொடுக்குறேன். நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவையான பிரார்த்தனைகளை இதன் மூலமாக செய்து கொள்ளுங்கள். இது போலவே நிறைய அநேக சொந்தங்கள் இந்த எண்ணிலே தொடர்பு கொள்கிறார்கள். உங்களுடைய விலாசத்தையும் நீங்கள் அதில் அனுப்புங்கள். அதற்கான பிரார்த்தனை செய்துவிட்டு பாபாவுடைய காலடியில வைத்து பிரார்த்தனை செய்துவிட்டு, கூட்டு பிரார்த்தனையிலும் அதில் செய்துவிட்டு, யாகத்திலே நடந்த அந்த விபூதியையும் உதியையும் உங்களுக்காக அனுப்பி வைக்கப்படும். உங்களுடைய விலாசங்களை கண்டிப்பாக தயவு செய்து தவறில்லாத விலாசங்களை, சில பேர் விலாசம் அனுப்புகிறார்கள், பெயர் விட்டு விடுகிறார்கள். சிலர் பெயர் அனுப்புகிறார்கள், விலாசத்தை விட்டு விடுகிறார்கள். பெயரையும் விலாசத்தையும் கோர்ப்பதற்கு எங்களுக்கு மிகவும் சிரமமாக இருக்கிறது. சில பேர் பிரசாதத்தை அனுப்பினால் திரும்ப வந்து விடுகிறது. ஏனென்று சொன்னால் சரியான விலாசம் அனுப்பாதனால் திரும்ப வந்து விடுகிறது. அது எங்களுக்கு நாங்கள் மிகவும் சிரமப்பட்டு அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. ஆகையினாலே உங்கள் விலாசத்தை, சரியான விலாசத்தை அனுப்புங்கள். சில பேர் ஸ்ரீலங்காவில் இருக்கிறார்கள், ஸ்ரீலங்கா விலாசத்தை அனுப்புகிறார்கள். பெயர் வந்து ஜெர்மனியிலோ அல்லது பிரான்சிலோ இருக்கிற பெயரை அனுப்புகிறார்கள். அதனால் சரியாக போகாமல் திரும்ப வந்து விடுகிறது. எங்களுக்கு மிகவும் சிரமமாக இருக்கிறது, செலவாகவும் ஆகிவிடுகிறது, நேர விரயமாகிறது, எங்களுக்கு மிகவும் சிரமமாக இருக்கிறது. அதனாலே சரியான விலாசத்தை, சரியான பெயரை தயவு செய்து அனுப்புங்கள். இந்த இரண்டு யாகமும் மிகவும் நல்ல தேவையான யாகம். அது மட்டுமல்ல, பாபாவுடைய பிறந்தநாள் அந்த நிமித்தத்திலே செய்யக்கூடிய இந்த யாகத்திலே நீங்கள் அதில் கலந்து கொள்ளுங்கள். உங்களை தேடி குருவருளும் திருவருளும் பரிபூர்ணமாக வந்து சேரும். இத்தகைய பிரார்த்தனைகள் அனைத்தும் வெற்றிகரமாக நிகழ நீங்களும் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இதில் கலந்து கொள்ளுங்கள். உங்களுடைய இது எங்களுடைய பிரார்த்தனை அல்ல, உங்களுடைய பிரார்த்தனை. எங்களுடைய பிரார்த்தனை என்னவென்று சொன்னால், நாங்கள் செய்கிற பிரார்த்தனை அத்தனையுமே வெற்றிகரமாக நிகழ வேண்டும். அதுதான் எங்கள் பிரார்த்தனை. எங்களுக்காகவும் நீங்கள் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு பிரார்த்தனையும் வெற்றிகரமாக நிகழ வேண்டும், திகழ வேண்டும். இந்த கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இருக்கிற அநேக சொந்தங்கள் செய்கிற பிரார்த்தனைகள் அத்தனையும் வெற்றிகரமாக நிகழ பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.